Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, 30 days diet vlogல டே 3 பார்க்குறோம். சண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. சண்டே காலையில் எம்டி ஸ்டமக்கில் வெயிட்டு பார்த்திங்கன்னா 76 100 கிராம் இருக்குது. நல்லா தெளிவாக கூட தெரியல. மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணி பார்த்துட்டு தான் இருந்தேன். வெயிட் பார்த்திங்கன்னா 76 100 தான். எத்தனை வாட்டி செக் பண்ணாலும் இதுதான் காமிக்கும், கம்மி பண்ணி காமிக்குமா, இருக்கிறதானே காமிக்கும் அப்படின்ட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டேன். சண்டேனாலே இங்கே வேலை ஓயவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தான் வேலை செஞ்சு முடிக்கிறதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் சண்டேனா லீவ் இருக்குது. ஆனால் இந்த லேடிஸ்க்கு மட்டும், அதுவும் குடும்பத் தலைவிகளுக்கு மட்டும் எதுக்கு தான் லீவே இல்லையோ தெரியல. சமைக்கிறது ஆரோக்கியமாக சாப்பிட்றது நல்லது தான், ஆனாலும் அதில் ஒரு அலுப்பு, சோம்பேறித்தனம். சரி, அதை விடுங்க. காலையில் சாப்பாடு வடிச்சிட்டேன். தோசை ஊற்றுறதுக்கு மாவு இல்லை, பச்சை பயிறு தோசை தான் அரைச்சி வச்சுருந்தேன், அது மட்டும்தான் இருந்தது. கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன், பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக. பருப்பு உருண்டை குழம்பு வந்து ஒரு சைடு ரெடி பண்ணிக்கிட்டேன். ஒரு சைடு நான் அந்த பருப்பையும் அரைச்சி எடுத்து வச்சிட்ருந்தேன். முருங்கைக்கீரை இருந்தது, அதையும் போட்டு நல்லா கலந்தாச்சு. பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே போட்டுட்டு சோம்பு சேர்த்துக்குவோம் நாங்கள். அதையும் சேர்த்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். பாதி உருண்டையாக பொரிச்சிட்டு குழம்புல போட்டேன், பாதி உருண்டையாக வடை மாதிரி தட்டி கொடுத்தேன். இதில் எவ்வளோ ஒரு நக்கல் தெரியுங்களா? இதை உடைக்கிறதுக்கு ஒரு கத்தியாவது கடப்பாரையாவது எடுத்துகிட்டு வான்னு சொன்னாங்க. அப்புறம் நான் போய் பிட்டு பார்த்தேன், நல்லா தான் பிட்டுருந்தது. என் தங்கச்சி இன்னும் பச்சையாகவே இருக்குது, வேகவே இல்லை அப்படின்னு வேறு சொன்னான். சரி, எல்லாத்துக்கும் சண்டே காலையில் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு நானும் சாப்பிட்டேன். ஓரளவுக்கு அப்படி தான் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் நல்லா தான் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இந்த எண்ணெயில் திரும்பவும் பஜ்ஜி மாவு கொஞ்சம் இருந்தது, அதையே போட்டு கொடுத்துட்டேன். காலையிலே வடையும் பஜ்ஜியும் போட்டு கொடுத்தா சும்மா இருப்பாங்களா? எதையாவது தொண தொணத்து பேசத்தான் செய்வாங்க. எல்லாம் சாப்பாடு பாதி பேர் வாங்கிக்கிட்டாங்க, பாதி பேர் தோசை கேட்டாங்க. பாதி பேர்னால் நாங்கள் எங்கள் வீட்டில் 4 பேர், என் தங்கச்சி வீட்டில் 3 பேர். இதில் இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குமா பெரியம்மா, தோசைக்கு நல்லா இருக்குமா பெரியம்மா அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் வேறு பசங்க, தங்கச்சி பசங்க. அப்புறம் எதில் நல்லா இருக்குன்னு தெரில, நான் சாப்பிட்டு பார்க்கல, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி கொடுத்தேன். அப்புறம் ஒரு தோசை மட்டும் வாங்கிட்டு போயிட்டான் என் தங்கச்சி பையன். என் தங்கச்சி பொண்ணு சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டான், என் பையனும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டான். நாங்கள் தான் தோசை ஊற்றி சாப்பிட்டோம். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு தோசை 2, பருப்பு உருண்டை குழம்பு. அதுக்கப்புறம் லஞ்சு தான் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தாங்கன்னு சொல்லி நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது ஒரு ஓரமாக செஞ்சிகிட்ருந்தேன் வேலை. ஆனால் மதியம் செம மழை இன்றைக்கி தாம்பரத்தில், அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. ரோட்டில் எல்லாம் தண்ணி நின்றுதுன்னு சொன்னாங்க.
காற்று வேறு டமால்னு ஒரு இடி இடிச்சிட்டு பாருங்க, என் நானே விழுக்குன்னு பயந்துட்டேன். என் பையன் வீட்டுக்குள்ளே ஃபோன் பார்த்துட்டு இருந்தான். ஒழுங்கு மரியாதையாக வச்சிருடா அப்படின்னு சொல்லி என் பொண்ணு விரட்டிட்டு கிடந்தா. நெட்டை ஆன் பண்ணாத, நெட்டை கட் பண்ணுன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தா. நல்லா கூலிங்காக இருந்தது. இந்த ஏரியாலாம் தண்ணி நிற்கிற ஏரியா நினச்சா பயமாக தான் கிடக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. சாப்பாடு காலையில் வச்சது இருந்தது, மதியானம் வடிச்சிட்டு சிக்கன் குழம்பு விசிலெல்லாம் வச்சுட்டேன். நல்லா வேக வச்சுருங்க, எலும்பெல்லாம் இருக்கும் பார்த்து சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டாங்க. 4 மணி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில் சாப்பிடும்போது. கொஞ்சம் வெங்காயம் போட்டு கொஞ்சம் வறுத்து கொடுங்க அப்படின்னாங்க. இவ்வளோ தான் வேலையை முடிச்சுட்டு நான் ரிலாக்ஸ் ஆகிட்டேன். இனியெல்லாம் வேலை எந்த வேலையும் செய்ய மாட்டேன், அடுத்த வாட்டி வேணுமா வறுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். வேலையோட வேலை செஞ்சால் தான், எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சால் அது என்னமோ செய்யவே தோண மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. இப்போ நான் மட்டுமே அவங்க கேட்காததுக்கு முன்னாடியே சரி வறுக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம்லாம் உரித்து வறுத்துனா வறுத்து வச்சுருவேன். ஆனால் ஒருத்தர் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தான் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு மனசே வர மாட்டேங்குது. அது ஏன் அப்படின்னு தெரியல. என்னோடய லன்ச் பார்த்திங்கன்னா நிறைய சிக்கன் போட்டுட்டு கொஞ்சமாக தெனாரிசி சாப்பாடு பழசு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதை பிழிஞ்சி சாப்பிட்டுட்டேன். இந்த சிக்கன் தான் நிறையா சாப்பிட்டேன், அதனால் வயிறு வந்து அந்த ஆரமாக தான் இருந்தது, அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் கரண்ட்டெல்லாம் வந்துருச்சு. மழை வேறு பெய்யறனால வாக்கிங்கும் போக முடியாது. இந்த நைட்டி வாங்கிட்டு வந்து ஒரு 10 நாள் இருக்கும். அடித்து கூட தர ஓரம் அடிச்சுட்டு சைடில் அடிச்சுட்டு மடித்து அடிக்கிறது தான் வேலையே. அதுக்கும் 10 நாள் ஆக்கிட்டேன் ஒரு 5 நைட்டி தைக்கிறதுக்கு. இன்றைக்கினாச்சும் முடிச்சு கொண்டு போய் கொடுக்கலான்ட்டு அடித்து முடிச்சிட்டேன். டெய்லரிங் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மோட்டிவேஷனாக இருக்கும் எனக்கு. ஒரு ஓரம் மட்டுமே அடித்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுறேன், ஒன்றும் தான் அமைய மாட்டேங்குது. கடையில் கூட போய் கேட்டு வந்துட்டேன். ஆனால் நமக்கு அமையறதான் அமையும் எதாக இருந்தாலும். சரி வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க கொடுக்குறத மட்டுமே ஸ்டிச் பண்ணால் போதும் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அந்த மாதிரி தான் இருக்குது. டெய்லரிங் மோட்டிவேஷனும் நல்லா தான் இருக்கும். அதிகபட்சம் டெய்லரிங் தெரியறதுனால இடையில இடையில டெய்லரிங் வீடியோவும் வரும். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். 5 நைட்டும் அடித்து இன்றைக்கி தான் எடுத்து வைக்கிறேன், கொண்டு போய் கொடுத்துடணும் அந்த அக்காட்ட. அதுக்கப்புறம் மழை பெஞ்சிட்ருக்கு, டீ போட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் டீயெல்லாம் போட மாட்டேன், போட்டேன்னா நானும் சேர்ந்து குடிச்சிருவேன், அதனால நான் எதுவும் போட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி பரவாயில்ல, அதான் பாயாச ஜாமான் இருக்குல்ல, பாயாசம் வச்சு கொடு அப்படின்னாங்க. என் பொண்ணு எனக்கு பாயாசம்லாம் வேணாம், எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டா. கேசரி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னா. சரி நான் சொல்ல சொல்ல செய்யினா அது மாட்டேன் அப்படிங்கிறா.
அவளுக்கு தோணுச்சுன்னா செய்வா, நம்மளா சொன்னால் செய்ய மாட்டாள். நான் எப்படி இருக்கிறேனோ அப்படி தான் அவளும் அதே மாதிரி தான். அப்புறம் ஒரு எப்படியோ பாயாசம் கொஞ்சமாக வச்சுட்டு கேசரி கொஞ்சமாக கிளறி கொடுத்துட்டு எல்லாம் சாப்பிட்டாங்க. நானும் இதில் கொஞ்சம் சாப்பிட்டேன். நாளைக்கு வெயிட் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன லட்சணத்தில் இருக்குது அப்படின்னு. நைட்டு டின்னரு தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டேன் நான். சிக்கன் குழம்புலாம் இருந்தது, பசங்களெல்லாம் சாப்பிட்டா சரியாக போயிடும்னு சொன்னேன். என் தங்கச்சி பசங்க வேணவே வேணான்ட்டாங்க. எங்கள் வீட்டில் மட்டும் 3 பேர் சாப்பிட்டாங்க. சாப்பாடு வேறு இருந்தது. நான் சப்பாத்தி தங்கச்சி வீட்டில் வாங்கி குருமா ஊற்றி சாப்பிட்டேன். அவங்களாம் வேணான்ட்டாங்க. ஏன்னா மதியம் சாப்பிட்டதே எங்களுக்கு ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்ட்டாங்க. சரி பரவாயில்ல போங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் 3 பேர் சாப்பிட்டாங்க. நான் போய் தங்கச்சி வீட்டில் சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டேன். நைட் டின்னரு சப்பாத்தி 2 குருமா. பழமும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அவங்க சித்தப்பா. நைட் ஆயிடுச்சு அவங்க வரும்போது பழமெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. நமக்கு வந்து எப்படியாவோ டயட்டுக்கு பழம் கிடச்சிருதுன்ட்டு சந்தோஷப்பட்டுட்டு எடுத்து வச்சுட்டேன். சப்பாத்தி சூப்பராக இருந்தது. நேரம் எடுத்து செஞ்சோம்னா அது என்னமோ நல்லாவே டேஸ்ட் வர மாட்டேங்குது. பார்க்குக்கு போகலை, நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தா. என்ன சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு கேட்குற வரைக்குமே எதுவுமே செய்யலை. நான் போய் சிக்கன் குழம்பு இருக்குது, நீங்கள் என்ன தோசை ஊற்றிக்கிறீங்களா, இல்லை சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிறீங்களா, இல்லை மாவு இருக்குதா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கேட்கலான்னு போகிறேன். எனக்கு வேணாம், எனக்கு பெரியம்மா எனக்கெல்லாம் வேண்டாம் பெரியம்மா அப்படின்ட்டு எல்லாம் நெளிஞ்சிட்ருக்குறாங்க. சரி நான் போய் சப்பாத்தியே சுட்டுக்கிறேன் அப்படின்ட்டு அப்புறம் அவள் போனான். அப்போது எனக்கு 2 சப்பாத்தி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நைட் டின்னரு எனக்கு அவங்க வீட்லேயே முடிஞ்சிருச்சு. இது வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில். வெயிட் ஏறாமல் என்ன பண்ணும்?